வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இது Pets Talk Tamil. நான் உங்கள் மனோஜ். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் நடந்துட்டு இருக்க Petgala ஷோக்கு தாங்க வந்திருக்கேன். இங்கே நடக்கிற ஈவெண்ட் எல்லாமே தாங்க இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Over here is either going to school or office. One has to decide with the tie and the bag. And as you can see, the overwhelming crowd. I've just now got a news that
Petgala 2024 இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய நம்ம SPB கார்டனில் தாங்க கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இல்லை போன உடனே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஸ்டால்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சுங்க. பெட்ஸுக்கு தேவையான அக்சரிஸாக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெட் அடாப்ஷன் ப்ளூ கிராஸில் வந்து கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்து பெட் வந்து அடாப்ட் பண்ணிலாம் போனாங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக பிளான் பண்ணி 3 இடத்துல பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து ஈவெண்ட் கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. போன என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேட் ஷோக்கான காம்படிஷன் ரூம் வந்து அலோகேட் பண்ணியிருந்தாங்க. கேட் ப்ரீடர்ஸ் எல்லாமே அவங்களோட கேட் எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடமும் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஜி, ஃபஸ்ட்டு வந்து இவரை பற்றி நமக்கு சொல்லுங்கள், என்ன ப்ரீட் இவங்க?
We have started
யா, ஹாய். இவங்க பேர் வந்து ash.
Maine Coons in ring
Okay
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா Persian gate ப்ரீட்லேயே வந்து இவங்களை பிரிட்டிஷ் லாங் ஹேர் சொல்லுவாங்க.
number 2, exhibit number 78, 109,
ஏன்னா இந்த ஃபர் code long hair
okay
80.
இருக்குது.
okay
இதுலேயே வந்து short hair இருக்குது.
Please bring your cats in ring number 2, exhibit number 78,
பட் ஒரு ராங் conception, இது வந்து கிரே கலர்னு வாங்க, but it's called is a blue colour.
oh
இந்த breed வந்து ப்ளூ, பட் இதை கிரேன்னு சொல்லுவாங்க.
109 and 80.
So he is 1 year 4 months.
okay, super super.
So இன்னைக்கு வந்து இந்த Petgala and ஃபீலைன் சாம்பியன்ஷிப்பில், ஆமாம், இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் வாங்கியிருக்காங்க.
ஜெயிச்சிருக்காங்களா இவங்க?
So he's got the first.
செம செம, Super, congrats.
Last year kitten கேட்டகிரிலையும் he got the runner up category. So the second year we are taking part actually.
Okay okay, இவங்க இதில் வந்து என்னென்ன கலர் வெரைட்டிஸ்லாம் வரும் ஆக்சுவலாக?
See, இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் கேட் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து அந்த ஆரஞ்சிஷ் அது இருக்குது, இந்த ப்ளூ இருக்குது, பியோர் ஒயிட் ஸ்னோ ஒயிட் சொல்லுவாங்க, அந்த ஷேட்ஸ் இருக்குது.
ஆமாம், ஒரு கலர் ஓகே தெரியும்.
அண்ட் 2-3 ஷேட் ஆஃப் மல்டிபிள் colours எல்லாம் கூட இருக்குது.
அது அவைலபிள் வரும்.
ஸோ இது நிறைய பேர் ஆனால் கிரேன்னு வாங்க, but it's actually blue.
Blue ஆக்சுவலாக.
It's actually a blue cat.
Super.
Our hearts beat To the city streets, we began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us high.
With the chin. Chin should be strong because if not strong, the chin will not giving you the perfect round here. And then the round body. That's why they should have a short copy body to give the roundness. The short tail, the short leg also. So round everywhere for exotic short hair. My best and my winner and my runner up for black and white for exotic short hair.
Next அடுத்த ரூமில் பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் பெட்ஸ் வளர்க்குற ப்ரீடர் ஷாப்பர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்தாங்க. ரொம்ப ரேராக இருக்கக்கூடிய பைத்தான் பாம்பு, இக்வானா, மக்காவோ, காக்கட்டோ, ஸோ இந்த மாதிரியான எக்ஸாட்டிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த ரூமில் வச்சுருந்தாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் வந்து ஸ்டேஜ் போட்டிருந்து பெட்ஸுக்கான காம்படிஷன் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஃபேஷன் ஷோ எல்லாமே அந்த இடத்துல கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கு.
ஓகே, உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக்ல நிறைய வச்சுருக்கீங்க.
ஆமாம், இவரோட பேர் வந்து ரஸ்டி.
ஃபஸ்ட்டு நம்ம இவரை பற்றி சொல்லுங்கள். இவரோட பேர் என்ன?
இவர் வந்து ஒரு Red iguana.
Super.
4 years ஆகுது உங்களோட வயசு.
Okay brother. Okay, life time வந்து எவ்வளோ நாள் இருக்கும் இது ஆக்சுவலாக?
ஒரு லைஃப் ஸ்பேன் வந்து உங்களுக்கு 60 இயர்ஸ் சொல்கிறாங்க. நம்ம மெயின்டைன் பண்ணுற பொறுத்து நம்ம கரெக்டாக பார்த்துட்டோம்னா, அதோட ஹேபிட்டாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சுட்டோம்னா நல்ல லைஃப், நல்லா ஃப்ரெண்ட்லியாகவே இருக்கும்.
ஓகே, சூப்பராக இருக்கும். நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் போது? ஏன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு பயமாக தான் இருக்குது.
ஆமாம், நம்ம கூட விளையாடாது, நம்ம கூட நான் நல்லா பாண்ட் ஆகும்.
ஓகே, விளையாடுங்களா நம்ம கூடலாம்? ஆ ஓகே, கூப்பிட்டாலாம் வருமா?
ஆமாம், வரும்.
செம்ம செம்ம பிரதர் ஆக்சுவலாக. ஆனால் இங்கே கடிக்கிறது அந்த இதெல்லாம் எதுவுமே இருக்காது தானே?
அது சின்னதில் எல்லாமே கடிக்க தான் செய்யும். அது அவங்களோட செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக பண்ணுவாங்க.
ஓகே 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 ஓகே,
நம்ம எடுத்து நம்ம கையில் பழகுற பொறுத்து தான் இருக்குது எல்லாமே.
செம்ம செம்ம பிரதர். ஸோ இது கலர் சேஞ்ச்லாம் ஆகுமா இல்லை அப்படியே இதே கலர் தானே?
கலர் சேஞ்ச் ஆகாது.
ஆ, இதே கலர்.
கெமிலியான் தான் சேஞ்ச் ஆகும். இது வந்து இக்வானாங்கிறனால சேஞ்ச் ஆகாது.
ஆ Okay okay. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒன்று வச்சுருக்கீங்க. எனக்கு அது பார்க்க தான் பயமாக இருக்குது. கொஞ்சம் கொடுங்க பிரதர். நான் தொட்டது கூட கிடையாது வரைக்கும் பாம்பெல்லாம். இது ஆக்சுவலாக எப்படி பிடிக்கணும் பிரதர்?
கையில் நல்லா ஒட்டிக்கிட்டார்.
ஆக்சுவலாக
ஜஸ்ட்டு கையிலே அவங்க சுருட்டிப்பாங்க நம்ம கையில்.
பிடிச்சாலே சுட்டிப்பாங்களா?
ஆமாம், என் கையில் இப்போ டைட்டாக பிடிச்சிட்டு இருக்காரு.
வா, அதான் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது ப்ரோ. இது வந்து ஆக்சுவலாக வந்து வெமன் இல்லாதது அந்த மாதிரி தானே?
ஃபேமஸ் கிடையாது, நான் வெனமஸ் தான்.
ஆ, நார்மலாக சார். இதுக்கு லைசன்ஸ்லாம் இருக்குங்களா ப்ரோ?
அது எல்லாமே
ஓகே ஓகே. இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்களா எப்படி பிரதர்?
சேலும் பண்ணுறோம்.
Super super. இப்போ இதுக்கெல்லாம் இவங்களுக்குலாம் ஃபுட்டுலாம் என்ன பிரதர் கொடுக்குறது?
இவங்க வந்து மைஸ் தான் சாப்பிடுவாங்க.
மைஸ் தான் ஃபுல்லாகவே, ஒயிட் மைஸுங்களா?
ஆமாம்,
ஓகே. இது என்ன ப்ரீட் ஆக்சுவலாக?
ராயல் பால் பைத்தான் அது.
Royal ball python.
Okay okay. So இந்த நாக்கெலாம் வருதுங்களா, அதனால ஒன்றும்
அது நம்ம சென்ஸ் பண்ணுறது, நம்மளை நம்ம டேஸ்ட் பார்த்துப்பாங்க. நம்ம கையில் எடுத்தோம்னா திருப்பி நம்ம கையில் இது இது பண்ணுறதுக்காக
ஓ ஓ சவுண்டு சில சமயம் கொடுக்குங்களா? ஆனால் உஸ்ஸுன்ற மாதிரி.
இது சவுண்டு அந்த சவுண்டு வரும்.
ஆ
ஆனால் நான் அது ரொம்ப அடிக்கடி வராது.
ஓகே ஓகே, அந்த மாதிரி.
பசிக்கிற நேரத்தை மட்டும்தான் வரும்.
எத்தனை தடவை ஃபீட் பண்ணுவீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு வீக்லி ஒன்ஸ் தான் வரும்.
கொடுத்தாலே போதும்,
ஆமாம், அந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா 1 இயர் 1 வீக் கழிச்சு தான் டைஜஸ்ட் ஆகும்.
சாப்பிடுவாங்க.
திருப்பி திருப்பி சாப்பிடும்.
பரவாயில்லையா bro? Okay.
Gonna be two hearts running wild.
Gaby friendly டாகா? உங்களுக்கு ஃப்ரெண்ட்லி தான், எங்களுக்கு ஃப்ரெண்ட்லியா? எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்லியா? ஹலோ சொல்வாரா இல்ல கையை கடிச்சிருவாரா? மூட் ஆஃப்ல என்ன கேபி, என்ன ஆச்சு? இங்க என் மூஞ்ச பாருங்க, எப்படி மூட் ஆஃப் ஆவீங்க நீங்க? என் மூஞ்ச பாருங்க, ஜாலி ஆயிடுவீங்க. இங்க பாருங்க, பாருங்க கேபி. ஹாய் கேபி. லைட்டா கொஞ்சம் பயமா தான். Oh, Gabby is exploring and marking his territory. So Gabby pet என்ன டேலண்ட் வச்சிருக்காரு நீங்க நினைக்கிறீங்க? What do you think he's going to do now? என்ன பண்ண போறாருன்னு நமக்கே தெரியலையா?
Do nothing. Eat 5 star.
5 star கொடுக்க கூடாது தெரியும்ல. சரி சொல்லுங்க, என்ன பண்ண போறாரு அவர்?
Just normal obedience தான்.
ஓகே, ஸோ அவங்க எவ்வளோ ஒபீடியன்ட் பார்ப்போம். ஹாய் கேபி. நான் எதுவும் பண்ண மாட்டேன், இது வாடா. ஓகே, வால் யாராவது வரீங்களா? கேபி கிட்ட கடி வாங்க, சாரி கேபி கிட்ட வந்து சேலஞ்ச் பண்றதுக்கு யாராவது வரீங்களா? சரி நானே வரேன். சொல்லுங்க, என்ன பண்ண சொல்லுங்க. இது என்னையா இது கதையா இருக்கு, என்ன வேணா பண்ணலாமா? ஹாய் ஹாய் கேபி, ஹலோ ஹலோடா, ஹாய்டா. இல்லைங்க, சின்ன வயசுல இதே மாதிரி ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் கிட்ட தான் கடி வாங்கினேன், அதனால லைட்டா கொஞ்சம் பயமா இருக்கு. ஹாய். சரி இப்போ நீங்க சொல்லுங்க, சிட் ஸ்டாண்டர்டா சொல்லுங்க, ஏதாவது பண்றாரான்னு பார்ப்போம்.